ஏன்னா எழுபத்தி ரெண்டு கிளை புயலுக்கு என்னடா இங்கே வேலை உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேலை இங்கே? கவர்மெண்ட்லேயே அறுபத்தி ரெண்டு வயசுனா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்றான். அமைச்சர் பதவி நீ வாங்குறேன்னா உனக்கு என்ன இப்போ மட்டும் நான் கொள்ளடிக்கும் போது வயசு தெரியல, கூச்சி வச்சு கொள்ளடிச்சிங்க. இப்போ வரையும் கல்வித்துறையில் உயர்கல்வியில் அவ்வளோ கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சுருக்கீங்க. அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் உங்களுக்கு துணை போயிட்டுருக்கான், கார்த்திகேயன் ஒரு ஆள். இதை யார்கிட்ட சொல்கிறீங்க? வேறு எங்கேயா போய் ஏமாற்றுங்க இந்த வேலையெல்லாம். நான் இது நீ அனுப்பி வச்சுங்க தம்பி, இது வீடியோ காணொலி காட்சி எங்கேயும் அழிய போகிறதில்ல. மார்ச் ஐயா முதலமைச்சர் மேலே வழக்கு நிச்சயம். அதுக்கப்புறம் பாருங்கள் நடக்க போகிற விஷயங்களை. திமுகவுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகி ரெண்டரை வருஷம் முடிஞ்சிச்சு. மக்களுக்கு எப்படி ஏழரை ஒன்று கொடுத்தாங்களோ இப்போ மக்கள் திருப்தி ஆயிடுச்சு. திருட்டுனாவே திமுக அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டே வராங்க. இன்னும் விரைவில் இன்னும் அடுத்த அமைச்சர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. எங்கே திருவண்ணாமலைக்காரர். ஓ மோசமான வார்த்தை, ஓசி பஸ், ஓசி பேசி. உங்கள் அப்பா வீட்டு பஸ் கொடுத்த ஓசி பஸ்ஸுன்ற கவர்னரை பயாவில்லை போடா அப்படின்ற. என்னடி ஒரு எதுக்குடா தகுதி? பிஹெச்டி படிச்சுட்டு வந்துக்கிறேன் நீ, உன் படிப்புக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? பொறுக்கி பையன் மாதிரி நடந்துன்னுக்கிற, உனக்கு என்ன சம்பந்தம் இல்லை? ட்ரெயினில் வந்துட்டு மாம்பலம் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்புக்கு இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்டில் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அப்போ அறிவாலயம் போகிறதுக்கு அங்கே தான் ஆட்டோ பிடிப்பார். நான் அதை பல முறை பார்த்துருக்குறேன். நானும் தாம்பரத்தில் வீடு, அங்கேருந்து ட்ரெயினில் வந்திருக்கிறேன். அப்போது ஆட்டோ டிரைவர்கிட்ட அப்போல்லாம் வந்து மீட்ரே வந்து பத்து ரூபா தான் மீட்ரு. அதிகபட்சமாக பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபா வந்துடும் அந்த அறிவாலயம் போகிறதுக்கு, மாம்பழம் டு அங்கே போகிறதுக்கு.
ஓகே.
அப்போவே பேரம் பேசுவார். ஆமாம், ஆட்டோ டிரைவர் ஒரு ஐம்பது ரூபா கேட்பான். அந்த ஐம்பது ரூபாய்க்கு பேரம் பேசக்கூடிய ஒரு நபர் தான் இந்த தெய்வ சிகாமி என்ற அவருடைய மனைவி என்பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா சில்லறை வியாபாரங்க. அந்த புடவைகள் இருக்குல்ல, சில்லறை வியாபாரம், அதில் அப்போல்லாம் பத்து ரூபாய்க்கு புடவை இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு புடவை இருக்குது, நூறுரூவாய்க்கு அதிகபட்சம் நூறுரூவாய்க்கு புடவை வாங்குறவங்க. நூறுரூவாய்க்கு புடவை வாங்குற யார் வாங்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மறைந்த தலைவர் கலைஞர் அவருடைய குடும்பத்தில் ஒரு நெருக்கத்தை உருவாக்கிக்கிட்டு அங்கே புடவை பிஸ்னஸ் பண்ணி அந்த நெருக்கத்தில் வந்த இப்போ அவங்களுக்கு எல்லாமே தனி பொட்டிக்கு வச்சுருக்காங்க. அந்த ஃபேமிலியில், கலைஞர் ஃபேமிலியில் பொட்டிக்கெலாம் எதையுமே விட்டு வைக்கிறதில்லை, எல்லா தொழிலும் வச்சுக்கிறாங்க. இன்னும் பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இன்னும் ஆள் போடாமல் வச்சுருக்காங்க.
Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் திரு வாராகி அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
திமுகவில் முதல் முறையாக ஒரு அமைச்சர் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அவருடைய பொன்முடி அவர்கள் அவருடைய மனைவி மற்றும் அவருக்கு வந்து மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை ப்ளஸ் ஐம்பது லட்சம் ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. இந்த தீர்ப்பை எங்களுக்கு மேல்முறையீடு செய்ய முப்பது நாட்கள் அவகாசம் வேணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றமும் முப்பது நாட்கள் அவகாசம் கொடுத்துருக்காங்க. முதல் கட்டமாக இந்த தீர்ப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, முதல் முறையாக அப்படின்னு சொல்லி சொல்ல இது பண்ண வேணாம், புறக்கணிக்க வேணாம். நீங்கள் சொல்கிறத பார்த்தீங்கன்னா இந்திய தொலைக்காட்சியில் சன் தொலைக்காட்சியில் போடுவாங்க பாருங்க, கேடி பிரதர்ஸ் டிவியில்.
முதல் முறையாக இந்திய தொலைக்காட்சி அந்த மாதிரிலாம் இல்லை, இவங்க ஏற்கனவே திருடன்னு சொல்லி இந்த மாதிரி லஞ்சம் லாவண்யம் ஊழல் அப்போலோலாம் யாரும் எந்த இடத்துலையும் சொல்லலை. இதுக்கு முன்னாடியே இதுக்கு முன்னாடியே ஜெயிலே ஒருத்தர்காரம்மா அண்ணன் செந்தில் பாலாஜி.
இல்லை, கன்விக்ட் ஆனது தானே முதல் முறை. அவர் விசாரணை கைதியாக தான் இருக்கு. விசாரணை கைதியாக இருக்கு.
அப்போ அது தீர்ப்பு சொல்லியா? இவன் குற்றவாளி வேலை வாங்கி தரேன்னு சொல்லி காசு வாங்குறேன்னு சொல்லியா? ஏன்னா அவர் என்ன புத்த புனித புத்தர்னு சொன்னாங்களா? நான் நேரு கூட ஒரு காலத்தில் ஏற்றுப்பேன். அவர் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது பல்வேறு ஊடக சார்ந்த நபர்கள் கூட பேசுவாங்க, ஐயா இந்த மாதிரி ஒரு ஏழைப்பட்டவன் அவனுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்பாங்க. உடனடியாக அந்த சூழ்நிலையை கருதி நேரு கூட சில இடங்களில் அவருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காரு பல பேருக்கு. ஆனால் ஒரு ரூபா கூட பணம் வாங்கினதில்லை. அவர் பேரை வச்சுக்கிட்டு இப்போ இருக்கிற மேயர் அன்பழகன், அப்போ அவர் குருசாமின்னு ஒரு பிஏ இருந்தாப்புல, யாருக்கு?
ஓகே.
நேருக்கு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருக்கும்போது அவர் மூலியமாக தான் எல்லா வேலையும் நடக்கும்.
நேரு.
ஆனால் பணம் வந்து அந்த மனுஷன் அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஏழைப்பட்டவங்ககிட்ட காசு அடிக்கலை. அவருன்னா அதுக்காக நான் உத்தமர்னு சொல்ல விரும்பல. அவரும் கோடி கோடியாக பணம் சம்பாதிக்கிறவர் தான். அவர் ஏற்கனவே சம்பாதிச்சு வச்சவர் தான். ஒரு காலத்தில் அவர் செல்வேந்திரான குடும்பத்தில் பிறந்தவர் தான். அதையெல்லாம் கூட நம்ம மறுக்கல. அதனால் வந்து திமுகவில் ஏதோ புதுசாக ஒரு ஆளை நுழைச்சிட்டாங்க, தே தெய்வ சிகாமணின்னு ஒரு ஆளை நுழைச்சிட்டாங்க. அதான் பொன்முடி என்கின்ற தெய்வ சிகாமணி Is accused, திருட்டு பையன் முத்திரை குத்தியாச்சு.
ஆ.
இவன் மக்கள் காசை சுரண்டி எடுத்துட்டான், சொத்து சேர்த்துட்டான் அப்படின்னு முத்திரை குத்தப்பட்ட ஒரு குற்றவாளி யார்? தெய்வ சிகாமணி என்கின்ற பொன்முடி.
ஓகே.
அதனால் வந்து முதலாக அவர் தான் திமுகலேருந்து ஒரு குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டது. ஒரு காலத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் திமுக காரன் பண்ண அயோக்கியத்தனம் இருக்க, அந்த அம்மையார் ஆட்சியில் இருக்கும்போது வந்து ஒரு மந்திரியை வந்து சிஎம்மை வந்து இந்த மாதிரி குற்றவாளின்னு நீதிமன்றமே சொல்லிடுச்சுன்னு மார் தட்டிட்டு இருந்தானுங்கள்ல.
ஆமாம்.
அதான் சொல்கிறேன், அகம்பாவம் ஆணவமும் ஆகாதையா, என்றைக்குமே ஆபத்து. அது ஒரு மனிதன் மனிதனாக வாழணும், மனுஷன் மனுஷனாக மரியாதை கொடுக்கணும். அந்த மரியாதை கூட தெரியாத ஒரு மட்டமான ஒரு ஆள் தான் இந்த தெய்வ எங்க நம்ம அக்யூஸ்டு தெய்வ சிகாமணி என்கின்ற பொன்முடி, அவர் மனைவி விசாலாட்சி.
ஆமாம்.
எனக்கு என்ன வருத்தம்னா, இவன் திருடன், இவன் குடும்பத்தில் வந்து இன்னொரு திருடன் இருக்காங்க, அவன் தம்பி தம்பி அவன் பேர் என்ன தெய்வ சிகாமணி, இன்னொரு எம்பிஆர் இருக்காப்புலையே, அவன் ரெண்டு எம்பிஆர் இருக்காப்புல தம்பி, ஆமாம், அவன் மகன்.
ஆமாம், மகன்.
அவர் மேலேயும் நிறைய இடி வழக்கு இருக்குது, மணல் கொள்ளைகள் இருக்குது, பல்வேறு விதமான முறைகேடுகள் இருக்குது. அது பின்னாடியே வருது. அதே இப்போ ஒன்று உள்ளே போச்சுன்னா அடுத்தது வரும். இந்த மூணு வருஷத்தில் முடிஞ்சிட மேட்டர் இல்லை. ஆனால் இந்த அக்யூஸ்டு தெய்வ சிகாமணி என்ற பொன்முடி என்பவர் ஏதோ வந்து தெய்வ சிகாமணி என்ற பேர்னால தெய்வத்துக்கே அவர் வந்து ரொம்ப விதிவிலக்கு விட்ட நபர்லாம் கிடையாது. ஒன்றா நம்பர் ஃப்ராடு.
ஒரு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் கண்கூடாக பார்த்துருக்கிறேன். இதே மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷனில் அவர் விழுப்புரத்துலேருந்து ட்ரெயினில் தான் வருவார். ட்ரெயினில் வந்துட்டு மாம்பழம் ரயில்வே ஸ்டேஷன் ஆப்புக்கு இறங்குனீங்கன்னா ஆப்போசிட்டில் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்கும். அப்போ அறிவாலயம் போகிறதுக்கு அங்கே தான் ஆட்டோ பிடிப்பார். நான் அதை பல முறை பார்த்துருக்கிறேன். நானும் தாம்பரத்தில் வீடு, அங்கேருந்து ட்ரெயினில் வந்திருக்கிறேன். அப்போது ஆட்டோ டிரைவர்கிட்ட அப்போல்லாம் வந்து மீட்ரே வந்து பத்து ரூபா தான் மீட்ரு. அதிகபட்சமாக பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி ரூபா இருபத்தஞ்சி ரூபா முப்பது ரூபாக்குள்ள வந்துடும் இந்த அறிவாலயம் போகிறதுக்கு, மாம்பழம் டு அங்கே போகிறதுக்கு.
ஓகே.
அப்போவே பேரம் பேசுவார். ஆமாம், ஆட்டோ டிரைவர் ஒரு ஐம்பது ரூபா கேட்பான். அந்த ஐம்பது ரூபாய்க்கு பேரம் பேசக்கூடிய ஒரு நபர் தான் இந்த தெய்வ சிகாமி என்கின்ற பொன்முடி என்கின்ற அக்யூஸ்ட். ஓகேங்களா? அதனால் இவர் ஏதோ அவங்க மனைவி ஒரு விஷயம் மட்டும் தான் எனக்கு மனைவியில் இருக்குது. அதாவது தப்பு செய்கிறீங்க நீங்கள், கூட குடும்பத்தோடு செய்ய வைக்கிறீங்க. அந்த பெண் என்ன பாவம் பண்ணா? அந்த அம்மாவுக்கு ஒரே விஷயம் தெரிஞ்சது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவர் தான் பொன்முடி. அவங்க அப்பா ஒரு பள்ளிக்கூட சாதாரண வாத்தியார். அந்த காலகட்டத்தில் மூவாயிரம் ரூபா மிகப்பெரிய பணம். அதில் வந்து உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்ச ஒரு நபர் தான் இந்த அக்யூஸ்டு தெய்வ சிகாமணி என்கின்ற பொன்முடி. அவருடைய மனைவி என்பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா, சில்லறை வியாபாரம், அந்த புடவைகள் இருக்குல்ல சில்லறை வியாபாரம், அதில் அப்போல்லாம் பத்து ரூபாய்க்கு புடவை இருக்குது, ஐம்பது ரூபாய்க்கு புடவை இருக்குது, நூறுரூவாய்க்கு அதிகபட்சம் நூறுரூவாய்க்கு புடவை வாங்குறவங்க. நூறுரூவாய்க்கு புடவை வாங்குற யார் வாங்குவாங்க கேட்டிங்கன்னா, அன்றைய காலகட்டத்தில் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம மறைந்த தலைவர் கலைஞர் அவர்களுடைய குடும்பத்தில் ஒரு நெருக்கத்தை உருவாக்கிக்கிட்டு அங்கே புடவை பிஸ்னஸ் பண்ணி அந்த நெருக்கத்தில் வந்த இப்போ அவங்களுக்கு எல்லாமே தனி பொட்டிக்கு வச்சுருக்காங்க. அந்த ஃபேமிலியில், கலைஞர் ஃபேமிலியில் பொட்டிக்கெலாம் எதையுமே விட்டு வைக்கிறதில்லை, எல்லா தொழிலும் வச்சுக்கிறாங்க. இன்னும் பிச்சை எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இன்னும் ஆள் போடாமல் வச்சுருக்காங்க. அதுக்கும் வந்து கிடச்சிச்சின்னா அந்த கேடி பிரதர்ஸுங்க ரெண்டு பேரும் இருக்கான் பாருங்க, தயாநிதி கலாநிதி மாறன் இருக்கான் பாருங்க, கலாநிதி மாறன் தயாநிதி மாறன்ட்டு. அவனுங்க விட்டுருந்தீங்கன்னா அவனுங்க வந்து எல்லா இடத்துலையும் எப்படி பரவி இருந்தாங்களோ தமிழ்நாடு முழுக்க பிச்சை எடுப்போருக்கு தனி ஒரு அசோசியேஷன் ஸ்டார்ட் பண்ணி எப்படி கேபிள் டிவிலேருந்து மொத்தமாக சுமங்கலிக்கு பணம் வாங்கினானுங்க, அந்த மாதிரி இவனுங்க வசூல் பண்ணிருப்பாங்க. பிச்சை எடுத்தால் பர்சன்டேஜ் எனக்கு இவ்வளோ, எங்களுடைய பேனர் தான் பிச்சை எடுக்கணும் நீங்கள் அப்படின்னு சொல்லுவானுங்க. அந்த மாதிரி கேரக்டரு. அந்த மாதிரி இன்றைக்கி எந்த தொழிலும் விட்டு வைக்கல கருணாநிதி குடும்பம். எல்லா தொழிலும், ஸ்கூல் எடுத்துக்கங்க அவங்க தான், புடவை கடை எடுத்துக்கங்க அவங்க தான் இருப்பாங்க. பல்வேறு விதமான தொழிலில் எல்லாத்துலேயும் பரவி நின்றுட்டாங்க. ஸோ அந்த நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபாய் சேலை விற்ற ஒரு அம்மையார் இந்த விசாலாட்சி, இவர்களை தொடர்பு வைத்து கருணாநிதியோட குடும்பத்தில் தொடர்பு வைத்து தமிழ்நாடு முழுக்க இப்போ இன்னைய சூழ்நிலையில் அந்த அம்மையாருக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் வெளிநாட்டுகளில் கூட வெளிநாடுகளில் கூட அந்த அம்மா முதலீடு செய்து ப பணப்பரிவர்த்தனை நடந்திருக்குது. இடியில் இருக்குது. அந்த தம்பி எம்பிஆர் இருக்கான் பாருங்க, அவன் மகன்
கௌதம சிகாமணி. கௌதம சிகாமணி.
கௌதம சிகாமணி, எல்லாம் பேரை பாருங்க. அரச பரம்பரை பிச்சைக்கார பசங்க எல்லாம் அரச பரம்பரை பேர் வச்சிடறாங்க. அதாவது இந்த படத்தில் ஒரு வச்சுருந்தாங்க அசுரனா ஏதோ ஒரு படம், தனுஷ் படம்,
அசுரன்.
அசுரன் தானே, அதில் பேருக்காகவே அடிப்பான் பார்த்தீங்களா காவல்துறை. அவனாவது சாதிய வன்முறைக்காக வந்த விஷயம்.
நம்ம பேர் வைக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும். ஐயா நல்ல கண்ணுன்னு சொல்கிறோம், நல்ல கண்ணாக இருக்கார், நல்ல மனிதராக இருக்கார், நல்ல அரசியல்வாதியாக இருக்கார். காமராஜர் சொல்கிறோம், கக்கனை சொல்கிறோம், வாழக்கூடிய நல்ல கண்ணை சொல்கிறோம், சங்கரையாவை சொல்கிறோம், இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த சண்டாள பசங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டை சுரண்டி புழைக்கிற திமுக, திருட்டு திமுகவை இவங்க ஏதோ யோகியமானவர்கள்ட்டு நீங்கள் தயவு செய்து முத்திரை குத்திராதீங்க. அது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ஒருவேளை இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் பட்சத்தில் அடுத்த கட்டமாக இந்த வழக்கு எதை நோக்கி நகரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு?
ஒன்றும் நகராது.
வயது முதிர்வு காரணம் காட்டுறாங்க.
அப்போ வயது மூத்தந்தனா கிளம்பி ரிட்டையர்ட் ஆகி போயிட்டு வேண்டியதானே? ஏன்னா எழுபத்தி ரெண்டு கிளை புயலுக்கு என்னடா இங்கே வேலை உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வேலை இங்கே? கவர்மெண்ட்லேயே அறுபத்தி ரெண்டு வயசுனா ரிட்டையர்மெண்ட் கொடுத்துட்றான். அமைச்சர் பதவி நீ வாங்குறேன்னா உனக்கு என்ன இப்போ மட்டும் நான் கொள்ளடிக்கும் போது வயசு தெரியல, கூச்சி வச்சு கொள்ளடிச்சிங்க. இப்போ வரையும் கல்வித்துறையில் உயர்கல்வியில் அவ்வளோ கோடி கோடியாக கொள்ளடிச்சு வச்சுருக்கீங்க. அதுக்கு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் உங்களுக்கு துணை போயிட்டுருக்கான், கார்த்திகேயன் ஒரு ஆள். இதை யார்கிட்ட சொல்கிறீங்க? வேறு எங்கேயா போய் ஏமாற்றுங்க இந்த வேலையெல்லாம். அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரும் இப்போ கூட முறைகேடில் மாட்ட போகிறாரு. அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் திருக்கோயிலுக்கு சார்ந்தவன், அந்த ஊரை அந்த மாவட்டத்தை சார்ந்த ஆள் தான், புரியுதுங்களா?
ஓகே.
அதனால் இந்த ஐஏஎஸ்ஸு இந்த எனக்கு ஒரே விஷயம் மட்டும் தான் தம்பி, நான் வந்து நான் எப்போவுமே சொல்லக்கூடிய விஷயம், நீதித்துறை நான் வணங்கக்கூடிய நீதிமன்றம் வந்து ஒரு நான் வணங்கக்கூடிய கோயிலாக பார்க்குறேன். அந்த நீதிபதிகளை இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்திலும் சரி உயர்நீதிமன்றத்தில் நீதிபதிகளை நான் தெய்வமாக வணங்குறேன். நான் என்றைக்கோ சொன்ன விஷயந்தான் இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. நீதிபதிகள் இருக்க நல்ல நீதிபதிகள் இன்றைக்கி இருக்கவங்க இந்த மாதிரி குவித்து வித்து கொள்ளடிக்கக்கூட கூட்டங்களை இருபத்தஞ்சி வருஷம் ஆனாலும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நிரூபிச்சுப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டும் இன்றைக்கி நல்ல நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை நான் முதல்ல வரவேற்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி திருட்டு பசங்கள்லாம் நீங்கள் நினச்சிக்கிறீங்க ஏதோ எவன் விட்டு போனோம் தானே எடுத்துகிட்டு போயிட்டானே அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. அது இல்லை. நம்ம வரி பணம், நம்ம ரிக்ஷா ஓட்டுறவன், ஆட்டோ ஓட்டுறவன், மூட்டை சுமக்கிறவன், அவெல்லாம் உழைச்சி கிழைச்சி எங்கேயாவது ஒரு இடத்துல ஜிஎஸ்டி அது இதுன்னு ஏதோ ஒரு இடத்துல எங்கேயாவது போய் இந்த டிடிஎஸ்ன்னு பிடிக்கிறான். ஒரு சாதாரணமாக வேலைக்கு போனால் கூட டிடிஎஸ் பிடிக்கிறான். அப்படி வரக்கூடிய நம்ம பணம் தம்பி, நீங்கள் சாதாரணமாக ஏதோ ஒரே ஒன்றே முக்கால் கோடி ரூபான்றது கணக்கு விட்டு போயிடாதீங்க. பின்னாடியே இருக்குது இடி, அதில் இன்னும் பல கோடி இருக்குது. அதெல்லாம் இந்த மூணு வருஷம்லாம் பத்தாது தம்பி. இதை தாண்டி ஒரு உச்ச நீதிமன்றம் போனாலும் ஒரு ஆணியும் பிடுங்க முடியாது தம்பி. உச்ச நீதிமன்றம் இதை விட தெளிவாக இருக்குது. என்ன காரணம்னா, இந்த கேன்சர் போன்ற நோய் தான் இது போன்ற அரசியல் புரோக்கர்கள் செய்யக்கூடிய வேலைகள், அரசியல் தலைவர்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் புற்றுநோய்க்கு சமமான இந்த ஊழல், முறைகேடு, லஞ்ச லாவண்யம்னு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்குது. அதனால் எனக்கு தெரிஞ்சு இவங்க நினைக்கிற மாதிரி திமுக கார வக்கீலுங்க சொல்கிற மாதிரிலாம் இருக்காது தம்பி. உடனடியாக டிஸ்மிஸ், எஸ்எல்பி டிஸ்மிஸ் ஆகப்படும்.
இல்லை, அவர் தரப்பில் ஆஜரான என்ஆர் இளங்கோ அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, வருமான வரி செலுத்த வந்து தவறி இருக்காங்க, அதை மேற்கோள் காட்டி நாங்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் அணுகுவோம், இன்னும் பல விஷயங்களை வந்து அவர் மேற்கோள் காட்டுறாரு, நாங்கள் நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் இவருக்கு விடுதலை பெற்றுடுவோம் அப்படின்றார்.
இவ்வளோ நாள் என்ன பண்ணியிருந்தாங்க?
இவ்வளோ என்ன பண்ணியிருந்தாங்க சொல்லுங்க தம்பி, இவ்வளோ என்ன பண்ணியிருந்தாங்க? நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ணியிருந்தீங்களா அந்த கேஸ் கேட்டேன்? ஒரு தைரியம், யாவனையும் பிடிக்க மாட்டான், நாமெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது. அவன் மனுஷனாக கூட மதிக்காததுக்கு என்ன காரணம் தெரியுமா தம்பி? அண்ணன் என்ஆர் இளங்கோவன் மேலே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை உண்டு. அவர் குடும்ப பிரச்சனையில் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைக்கு ஏற்பட்ட ஒரு இறப்பு சம்பவத்தில் கூட நான் தான் வழக்கு போட்டேன், ஓகேங்களா? ஆனால் அந்த நபர் வந்து பல விஷயங்களில் இருக்கிற கட்சிக்கு விசுவாசமாக ஏதோ செய்யணுன்றக்காக செய்வார். அண்ணனை புறக்கணிச்சிருவோம். அடுத்த விஷயத்துக்கு நம்ம இங்கே கிளம்பி வருவோம். ஏன்னா மனுஷனாக கூட மதிக்காத ஒரு மந்திரியாக இருந்தவன் தான் இந்த அக்யூஸ்டு பொன்முடி. நான் ஏன் இத்தனை முறை அக்யூஸ்டு அக்யூஸ்டுன்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, அவ்வளோ மோசமான வார்த்தை. ஓசி பஸ், ஓசி பேசி, உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸாக கொடுத்த ஓசி பஸ்ஸுன்ற கவர்னரை பயாவில்லை படா அப்படின்ற என்னடி ஒரு எதுக்குடா தகுதி? பிஹெச்டி படிச்சுட்டு வந்துக்கிறேன் நீ, உன் படிப்புக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? பொறுக்கி பையன் மாதிரி நடந்துனுக்கிற, உனக்கு என்ன சம்பந்தம் இல்லை? எப்படி மக்களை ஓட்டு போட்ட மக்களை என்ன நீ எஸ்சி தானே நீ அப்படின்ற? ஏண்டா எஸ்சின்னா நான் உனக்கு தொட மாட்டியா, பேச மாட்டியா, பழக மாட்டியா? அப்படின்னா உங்கள் அப்பா வந்து பெரிய ஜாதியில் பிறந்து வச்சிட்டான் உன்னை. இந்த மக்களோட ஆதி தமிழன்டா அவன், அவனுக்காக போராடணும், அவனுக்காக உழைச்சிட்டு இருக்காரு அம்பேத்கர் அவர்கள் உழைச்சிருக்காரு. இன்றைக்கி ஒரு சட்டம் நிறைவேற்றப்படும் எஸ்சி தானேன்ற உன்னுடைய ஆணவ போக்கு ஆணவ பேச்சுனால தான்டா இன்றைக்கி ஆண்டவன் அன்று கொன்றான் தெய்வம் நின்று கொள்ளுன்னு சொல்கிற மாதிரி எப்போ நீ திரௌபதி அம்மனுடைய கோயிலை நீ மூடினியோ அன்றைக்கே முடிஞ்சு போச்சு நம்ம அத்தியாயன்ட்டு எனக்கு அன்றைக்கே தெரியும். அன்றைக்கே சொல்லிட்டேன் பல காணொலி இல்லை. அதனால் இவர் எங்கே போனாலும் சரி, இனி அவர் வந்து இந்த இதெல்லாம் வந்து ஏறாது. திமுகக்கு ஒரு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. இனி இப்போ பிடிக்கக்கூடிய எத்தனை இதுவும் இப்போ அடுத்த ரெண்டரை வருஷம் இருக்குது. அந்த ரெண்டரை வருஷம்லாம் இந்த ஆட்சி நடத்த முடியாது. ஆண்டவனாலும் இவங்களை காப்பாற்ற முடியாதுன்னு தான் எங்கள் அண்ணி துர்க்கை அம்மையார் வந்து எத்தனை கோயிலுக்கு போனாலும் அதெல்லாம் பலன் ஏகாதமாக ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிடுச்சு. நான் அதுக்காக தோசை பண்ணுறதுக்காக சொல்லலை. நாட்டில் அத்தனை பேரும் எப்படி அரசியல் பேசுகிறோமோ அதே பேர் ஆன்மீகத்தை பேசுகிறோமோ, ஆன்மீகத்தை நீங்கள் பிடிச்சிருக்கு பிடிக்கல அது வேறு விஷயம், தனிப்பட்ட கருத்து. ஏதோ ஒரு மதத்தை மட்டுமே குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய, அதான் இங்கே வெளில சொல்லுவானுங்க, உள்ளே போய் கும்பிடுவானுங்க. இதெல்லாம் ஒரு பொழப்பாடா அவங்களுக்குலாம்.
இல்லை, இதில் நீதிபதிக்கு வந்து அரசியல் உள்நோக்கம் கற்பிக்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திருட்டு பசங்கெல்லாம் அப்படி தான் செய்வானுங்க. அப்பழுக்கற்ற நீதிபதிகள் நான் சொல்கிறேன், நான் கடவுளாக வணங்கக்கூடியவர்கள். நான் இந்த உச்ச நீதிமன்றத்தில் கூடிய பல நீதிபதிகளை நான் எனக்கு பழக்கம் உண்டு. நான் அவளை கடவுளாக மதிக்கிறேன், தெய்வத்தினோட உச்சத்தில் பார்க்குறேன். லார்ட்ஷிப் அப்படின்னு கூப்பிட்றோம், புனிதமானவர்கள். எவராவது கலங்கம் கலப்பிச்சிங்க, நானே கண்டெம்ட்டை போட்டு நான் போவேன் போட்டு விஷயம். பொறுக்கி பசங்க எல்லாம் அப்படி தான் பண்ணுவானுங்க. திருட்டு பசங்க, கையாளாகத்தனம் திமுக காரனுக்கு. உடனே வந்து நீதிபதிகளை குறை சொல்லுவீங்களா?
எவனாவது ஒருவன் மேல் நீதிபதிகளை தொட்டு பா பேசணும் பாருங்கள், அடுத்த கட்டம் நான் என்ன நடந்தாலும் நான் பார்க்க தயாராக இருக்கேன்.
திமுக வழக்கறிஞர் வந்து சரவணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஜெயலலிதா வழக்கில் அறுபத்தாறு கோடி ரூபாய் அவங்க வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருந்தாங்க. இப்போது பொன்முடி அவர்களோட ஒன்று புள்ளி ஏழு கோடி ரூபாய் தான் அவங்க சேர்த்து வச்சுருக்காங்க. இதுக்கே மூணு வருஷம் சிறை தண்டனையான்ற கேள்வி அவர் எழுப்புறாரு.
அந்த காமெடி பீஸ் என்ன சொல்லிச்சுன்னு எனக்கு சரியாக நான் கவனிக்கல.
சரி,
ஆனால் எவ்வளோ கேவலம் பார்த்தீங்களா? அதான் திருட்டு பசங்க திமுககாரங்கன்னு சொல்கிறது. அம்மையாருடைய வழக்கில் வந்து இத்தனை கோடி, அறுபத்தேழு கோடி, ஏன் நாலாயிரத்தி எழுநூறு கோடி ஆச்சாங்க அவங்க ஆளுங்க? அது எங்கே போய் சொல்கிறது? ஏடா கேடு காலத்தில் திருடுறதும் முடிவு பண்ணிட்டீங்க. அந்த அவங்களுக்கு இவ்வளோ கம்மியாக, அவங்க அதிகமாக திருட்டாங்க, நான் கம்மியாக திருட்டுருக்கேன்னு சொல்கிறீங்களா? இல்லை இப்போ இந்த நானூற்றி எழுபது கோடி ரூபா அடிச்சிங்களே, இப்போ நீங்கள் தான் சொன்னீங்க ஐயாயிரத்தி சொச்ச கோடி அடிச்சிட்டேன்ட்டு இது பண்ணியிருக்கேன்ட்டு. இந்த முறைகேடு நின்று அந்த குழந்தை நம்ம சென்னை மாநகரத்தில் மலையில் வச்சு மங்க வச்சு அடிச்சிட்டிங்களா மக்களை?
ம்
உங்கள் நம்பிக்கை உங்கள் வார்த்தைகளை நம்பினாங்களே இந்த மக்கள். எங்கே தமிழ்நாட்டில் தோத்தாலும் த சென்னையை அவனை தூக்கி வச்சு நிறுத்திச்ச திமுக. அந்த மக்களை நீங்கள் சாகடிக்க கொண்டு வந்துட்டீங்களே, அவனை வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டிங்களே. அப்படியாப்பட்டவங்களாம் பேசுறதுக்கு என்ன யோகிதை இருக்குது? ஒரே விஷயம் சொல்ல போய், திருட்டு என்பது ஒரு ரூபா திருநாளும் திருட்டு தான், ஒரு கோடி ரூபா திருநாளும் திருட்டு தான். திருட்டுனாவே திமுக அப்படின்றத ப்ரூவ் பண்ணிட்டே வராங்க. இன்னும் விரைவில் இன்னும் அடுத்த அமைச்சர் ரெடி ஆகிட்டு இருக்காரு. எங்கே திருவண்ணாமலைக்காரர், அவருக்கு ஒரு இடி டிபார்ட்மெண்ட் ஒன்று அவனுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கான் ஒருத்தன்.
ஏவா வேல் அவர்கள்,
அதையும் நான் விரைவில் நிரூபிப்பேன். திருவண்ணாமலை சார்ந்த ஒருத்தன் இடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறான். அவன் வந்து இந்த ஆளுக்கு நிறைய விஷயங்களை காப்பாற்றிட்டே இருக்கான் நினச்சிட்டு இருக்கான். பல கோடி ரூபா அதில் டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. அவனுடைய முகத்திரையை கிழிப்போம். அடுத்து இந்த மதுரையில் ஒருத்தர் இருக்கான், மலை மாடு மாதிரி இருப்ப ஒரு ஆள், பார்த்துருக்கீங்களா?
பத்திரை பதிவுத்துறை மூர்த்தி அவர்கள்.
பத்திரப்பதிவுத்துறை மூர்த்தின்ட்டு ரொம்ப மோசமான ஆளுங்க, கோடிக்கணக்கில் கொள்ளடிச்சு வச்சுக்கிறான். அவனை ரெடியாக வச்சுட்டாங்க. ஈடி ஃபுல்லாக பார்த்துட்டாங்க தமிழ்நாடு முழுக்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல மந்திரிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாலஞ்சு அஞ்சு மந்திரி தான் இருப்பாங்க அதிகபட்சம். அதை நான் பேரை சொன்னால் பாவம் அந்த நாளைக்கு அமைச்சர் பதவி தூக்கிட்டு வராங்க நம்ம ஆளுங்க.
இல்லை, அண்ணாமலை அவர்களும் சொல்கிறாரு, திமுக அமைச்சர்களுக்கு வந்து மத்திய சிறையில் ஒரு புது கட்டடமே கட்டணும், அந்த அளவுக்கு இவங்க வந்து ஊழல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபடு.
ம் நான் இன்னைக்கு காலையோட ஒரு தொலைக்காட்சி சொன்னேன் தம்பி, டிஎம்கே பிளாக்குன்னு ஒன்று ஆரம்பிங்க, திட்டு பசங்க பிளாக்குன்ட்டு. ஏன்னா இப்போ அடுத்தடுத்து எல்லாரும் கிளம்ப வேண்டியது இருக்குது. அங்கே என்னென்ன ஏன் இந்த பிளாக் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன் காரணம் கேட்டிங்கன்னா, அங்கே பாவம் ஏதோ வயிற்று பொழப்புக்கு அது இது ஒரு அஞ்சு பத்து திருடி இருப்பான், இல்லை எங்கேயாவது இடத்துல இது பண்ணியிருப்பான். அவனோட பெரிய திருடனாக மாற்றிடுவானை கூட விட்டிங்கன்னா. அதனால தான் இவனுக்கு பிளாக் தனியாக பிரிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவனும் உள்ள சேன் பண்ண மாட்டான். இவனுக்கு எல்லாம் ஒரே அசோசியேஷன் ஆரம்பிச்சிருவானுங்க. இப்போ நீங்கள் இவர் இவர் எப்படி இருந்தாலும் இன்னும் ஒரு முப்பது நாளுக்குள்ளுக்கு அப்புறம் இங்கே ரிஜெக்ட் ஆகிடும் கேஸு. இங்கே சுப்ரீம் கோர்ட் எஸ்எல்பி வந்து ரிஜெக்ட் ஆகிடும், டிஸ்மிஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் அங்கே போயிடுவார். அவர் தலைவராக போட்டுக்கலாம். யார்? நம்ம என்ன செந்தில் பாலாஜி தலைவராகவும் இவர் செயலாளராகவும் போட்டுப்போம். அடுத்து வந்து வரக்கூடியவரில் ஏவா வேலுவா, இல்லை வந்து மூர்த்தியா, இல்லைன்னா அண்ணன் வந்து கன்னியாகுமரியில் இருக்கார் பேர் என்ன, அமைச்சர் பாலு பாலத்திரு அமைச்சர் மனோ தங்கராஜ், அவர் பொருளாளர் போடுங்க கரெக்டாக ஐடி வங்கி தலைவர் போட்டுருங்க.
மனோ தங்கராஜ் அவர்கள்.
ஒரு அசோசியேஷன் உள்ளே ஆரம்பிங்க. இந்த திருட்டு பசங்க கும்பலெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஐடி விங் ஆரம்பிச்சிங்கன்னா பக்காவாக இருக்கும். அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மூர்த்தி உள்ளே போயிடுவார். அதில் என்ன மாற்றம் கருத்தை நான் எப்போவுமே சொல்லிட்டு இருக்கிறது தான். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிலுக்கு உறுதி. அதுக்கான எல்லா புகாரும் கொடுத்து வச்சுருக்கேன். இடியிலேருந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் மட்டும் இல்லை, சிபிசிஐடிலேருந்து சிஐடிலேருந்து எல்லாத்துக்கும் கொடுத்து வச்சுருக்கிறேன். இவங்களை வச்சு செய்வாங்க திமுகவை. திமுகவுக்கு ஏழரை ஸ்டார்ட் ஆகி ரெண்டரை வருஷம் முடிஞ்சிச்சு. மக்களுக்கு எப்படி ஏழரை இவங்க கொடுத்தாங்களோ இப்போ மக்கள் திருப்தி ஆயிடுச்சு. ரிட்டர்ன் பேக், புரியுதுங்களா? முடிஞ்சிச்சு கதை. இனிமேல் திமுக அத்தியாயம் என்பது ஜீரோ பாயிண்ட்லேருந்து ஆரம்பிக்க வேண்டியிருக்கும்.
செந்தில் பாலாஜி அவர்களை இடி கைது பண்ணும்போது முதல் ஆளாக வந்து வீடியோ போட்டு கண்டனம் தெரிவித்த முதலமைச்சர் இது வரைக்கும் பொன்முடி அவர்கள் குற்றவாளின்னு அறிவிச்சதுக்கப்புறம் ஒரு கண்டனமோ காரணம் என்னவா இருக்கும்?
அதை பற்றி அடுத்து நம்ம போக போகிறோமே, அப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருக்கும் ஒரு வழக்கு தயாராக இருக்குது மார்ச் மாதத்துக்கு அப்புறம்.
என்ன வழக்கு
இப்போயே சொல்லி அவர் தப்பிக்க வைக்க பார்க்குறீங்களா? ரெடி ஆகிட்டு இருக்குங்க.
சொன்னால் மக்கள் தெரிஞ்சுக்க போகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நாங்கள் வந்து இதை பாருங்க, கொலை செய்கிறவன் மட்டும்தான் வந்து குற்றவாளி இல்லை, திருடுறவன் மட்டும் திருட்டு பையன் கிடையாது. திருட்டை எவன் காப்பாற்றுறானோ பதுக்குறானோ அல்லது வந்து அவனுக்கு பா சாதகமாக செயல்படுறானோ அவனும் திருடன் தான். அதனால் நான் இப்போ சொல்லிட்டேன்னா நான் வந்து அவனை காப்பாற்றுறதுக்கான முயற்சிடும். நான் இது அனுப்பி வச்சுங்க தம்பி, இது வீடியோ காணொலி காட்சி எங்கேயும் அழிய போகிறதில்ல. மார்ச் ஐயா முதலமைச்சர் மேலே வழக்கு நிச்சயம். அதுக்கப்புறம் பாருங்கள் நடக்க போகிற விஷயங்களை. எல்லாம் நன்மைக்கு.